الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن
அஷ்வத் லா இல்லா இல்லல்லா வஷ்வத் அன்னு முகமது ரசூலுல்லா. என் பேர் காவ்யா. நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு மூணு நாள் தான் ஆகுது கலிமா சொல்லி. என் பேர் இப்போது ஆசியா ஃபாத்திமா. எனக்கு சின்ன பிள்ளையில என்னை வளர்த்தது எங்கள் தாத்தா தான். அவங்க வந்து ரொம்ப தீவிரமான ஹிந்து தான். ஆனால் அவங்க வளர்க்கும் போது அவங்களோட நம்பிக்கை என்னன்னு என்கிட்ட சொல்லியிருப்பாங்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி தான் வந்து இந்த உலகத்தில் எல்லாத்தையுமே ஆட்டி படைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கேட்கும் போது நானாக வீட்டில் சின்னதுலேருந்து எல்லாத்தையுமே கேள்வி கேட்பேன். இது ஏன் இதுக்கு செய்யணும், நாங்கள் ஸ்ட்ராங் ஹிந்துவாக இருந்தாலும் எதுக்கு இது பண்ணணும், அதுக்கு இது பண்ணணும் அப்படின்னு எல்லாத்துக்குமே கேள்வி கேட்பேன். அப்போ இது சொன்னப்போ எனக்கு நியாயமாப்பட்டுச்சு, ஏதோ ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் மேலே இருக்குது, அது ஒன்று தான் நம்ம பூமி சூரியன் எல்லாத்தையுமே ஆட்டி படைக்குது அப்படின்னு சொல்லி நான் அது ரொம்ப நம்பினேன். அதனால எப்பயுமே சின்ன பிள்ளையிலேருந்தே சாமி கும்பிடும் போது எந்த கடவுள் பேர் சொல்லியும் கும்பிட மாட்டேன். எப்பயுமே கடவுளே அப்படின்னு மட்டும்தான் கும்பிடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்கூல் படிக்க ஆரம்பிச்சப்போ, நான் ஸ்கூல் படித்தது எல்லாமே கிறிஸ்டின் ஸ்கூலில். அப்போ ஸ்கூல் படிக்க ஆரம்பிச்சப்போ கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சப்போ எனக்கு இருந்தது என்னன்னா, கடவுள் ஒருத்தர் தான், ஆனால் எல்லாரும் இவங்களா ஒரு ஒரு மதம் வச்சுக்கிறாங்க, எல்லாரும் ஒரு ஒரு பேர் சொல்றாங்க. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அல்லான்றது இன்னொரு பேர் தான். ஜீசஸ்னு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, அல்லான்னு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, முருகன் அப்படி எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு பேர் வச்சு கூப்பிடுறாங்க அப்படின்னு மட்டும் தான் நினைச்சேன். எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஸ்கூலில் இருக்கும்போது நிறைய கேட்பேன். ஆனால் என்றைக்குமே வந்து பதினாலு வருஷம் கிறிஸ்டின் ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் என்றைக்கும் ஜீசஸ் கும்பிட்டது கிடையாது. நம்ம கூட வந்து ஒரு மனுஷனா பிறந்தவங்களை எப்படி கடவுள்னு ஏற்றுக்க முடியும் அப்படின்னு தான் யோசிப்பேன். என்றைக்குமே வந்து அவங்கள கடவுளை கும்பிட்டது கிடையாது. ஆனால் ஒரு எயித்துக்கு அப்புறம் அந்த மாதிரி முஸ்லிம்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கும் போது அதுக்கு முன்னாடி கேள்வி இருக்கும், மாஸ்க்குள்ளே என்ன இருக்கும், அங்கே பொண்ணுங்க யாருமே விட மாட்டாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், உள்ளே போகக்கூடாது அப்படின்னு. ஆனால் நான் இப்போ தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் தான் இல்லை, அங்கே பெண்களும் போய் உள்ளே போய் தொழுகலாம், ஆனால் பெண்கள் வந்து வீட்டில் தொழுகிறாங்க, வெளில வேலை செய்கிற ஆண்கள் வந்து அங்கே பள்ளிவாசல் போய் தொழுகிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ தெரிஞ்சுக்கிட்டானா. அப்போ என்ன இருக்குன்னு தெரியாது. அப்போ அங்கே உள்ள என்ன இருக்கு, சர்ச்லனா உள்ள வந்து கிராஸ் வச்சிருப்பாங்க, அப்படின்னா ஜீசஸ் வச்சிருப்பாங்க. ஆனால் பள்ளிவாசல்ல என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பேன். அவங்க யாரு கும்பிடுறாங்கன்னு கூட தெரியாது. அப்போ தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சப்போ வெளிச்சத்தை கும்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி முதல்ல நினைச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியும் பள்ளிவாசல்ல வந்து உள்ள எதுவுமே இருக்காது, பள்ளிவாசல் வந்து வெறும் இறைவனை தொழுகிறதுக்காக ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் தெரிஞ்சுக்கிட்டேன். இஸ்லாத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்குவேன். காலேஜில் படிக்கும் போது கூட வந்து முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேள்வி இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்பேன், புர்கா எதுக்கு ஏன் போடணும், இது ஏன் இப்படி, ஏன் ஆண்களுக்கு அந்த மாதிரி கிடையாது, அந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்பேன். எல்லாத்துலேயுமே வந்து கடைசியில் அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும் போது இது சரியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயம் யோசிக்க வச்சுச்சு. நிறைய விஷயம் கேட்பேன். அந்த மாதிரி எல்லா விஷயமும் கேட்டப்போ போன வருஷம் நோம்பு மா ஆகஸ்ட் மாதம் அப்போ நோம்பு நாளப்போ என்ன ரேடியோவில், ஆல் இந்தியா ரேடியோவில் டெய்லி காலையில் சொல்லுவாங்க, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயம் பற்றி சொல்லுவாங்க. ஒரு நாள் காந்திஜி பற்றி சொல்லுவாங்க, ஒரு நாள் இஸ்லாம் பற்றி சொல்லுவாங்க, ஒரு நாள் கிறிஸ்த கிறிஸ்டின்ஸ் பற்றி சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாள் சொல்லும் போது நோன்பு நாள் முழுக்க என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில சீக்கிரம் வந்து இஸ்லாத்தை பத்தி சொல்லுவாங்க. அப்போ எனக்கு எக்ஸாம் டைம்னால டெய்லி காலையில சீக்கிரம் எந்திரிச்சிருவேன். அப்போ டெய்லி காலையில சொல்லும் போது தான் இஸ்லாம் பத்தி நிறைய விஷயம் அப்பதான் நான் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னால யாருமே என்னோட இஸ்லாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னை கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு யாருமே ட்ரை பண்ணது கிடையாது. நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லுவாங்க. நான் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கான விளக்கத்தை எனக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் யாருமே வந்து இஸ்லாம் இதுதான் அப்படின்னு வந்து அவங்களாம் எந்த விளக்கமுமே எனக்கு கொடுத்தது கிடையாது இஸ்லாத்தை பற்றி. நான் அப்பதான் முத முதல்ல கே கேட்டேன். என்னன்னா, ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் வந்து அஞ்சு கடமைகள் இருக்கு. முதல் கடமை வந்து அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் தேவன், அவனை தவிர வேறு யாருமே வணங் வணங்குதலுக்கான அங்க கிடையாது. அதுதான் முதல் கடமை, அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும். ரெண்டாவது வந்து அவருடைய கடைசி தூதரான முகமது தான், முகமது அவர்களை வந்து தூதுவராக ஏற்றுக்கணும். அவர் கொடுத்த குரான்ல எப்படி இருக்கோ அதுபடி தான் வாழணும் அப்படின்றது ரெண்டாவது கட்டளை. மூணாவது வந்து ஜர்காத் கொடுக்கணும், கட்டாய தானம் கொடுக்கணும். அதுக்கடுத்து நோன்பு இருக்கிறது, அதுக்கப்புறம் ஹஜ்ஜுக்கு போறது, அஞ்சு சொன்னாங்க. அதுல அவங்க சொன்ன பின்ன ரொம்ப ஈர்த்த விஷயம் ஜர்காத் கொடுக்கறது. ஏன்னா எல்லா மதத்துலயும் சொல்லுவாங்க, மற்றவங்களுக்கு தானம் பண்ணுங்க, தானம் பண்ணா அவங்களோட பாவம் போயிடும், ஏழைங்களுக்கு ஏழைங்களுக்கு தானம் பண்ணா அவங்களோட பாவம் போயிடும், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு போக தானம் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா எனக்கு ஜர்காத்துன்ற விஷயம் கட்டாய தானம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க எவ்வளவு ஏழ்மையில இருந்தாலும் உங்களுக்கு இருக்க வருமானத்துல ஒரு பங்கை கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப ஈர்த்தது. அதுல என்ன சொன்னாங்கன்னா, இந்த அஞ்சு கடமைகளும் செஞ்சாதான் ஒரு முஸ்லிம். தன்னை முஸ்லிம்னு சொல்லிக்கிட்டாலும் ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு தடவை தொழுகாதவனும் ஜர்காத் கொடுக்காதவன், இந்த அஞ்சு கடமைகளை செய்யாத ஒருத்தர் வந்து முஸ்லிம் கிடையாது அப்படின்னு சொன்ன விஷயம் எனக்கு உண்மையிலே ரொம்ப ஈர்த்துச்சு. ஒரு மதத்துல வந்து ஒரு மார்க்கத்துல இதை நீ செஞ்சாதான் அந்த மார்க்கத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்துல கட்டாய தானமும் இருந்தது. எனக்கு ரொம்ப ஈர்த்த விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சேன் இஸ்லாத்தை பத்தி. அப்பதான் எனக்கு முதல் நம்பிக்கை உருவாச்சு. அப்ப கூட அதுக்கு முன்னாடி கேட்டப்போ அல்லாஹ் ஒருவன் தான் தேவன்றது நான் சின்ன வயசுல இருந்தே யோசிச்சது. கடவுள் ஒருத்தர் தான் சொல்லுவேன், எப்பயுமே கடவுளேன்னு மட்டும் தான் கும்பிடுவேன். அதுவும் இஸ்லாம்ல சொல்றது ஒன்னா தானே இருக்கு அப்படின்னு தோணப்ப கூட எனக்கு இஸ்லாமுக்கு மாறணும்லாம் எப்பயுமே தோணது கிடையாது. எல்லா மதத்துலயும் ஒரே விஷயம் தான் சொல்றாங்க, நம்ம எந்த மதத்துல இருந்தா என்ன அப்படின்னு மட்டும் தான் நான் யோசிச்சிருக்கேன். என்னைக்குமே நான் மாறணும் அப்படின்னு நினைச்சது இல்லை, அந்த மாதிரி யோசிச்சது கிடையாது. எல்லாருமே பிறக்கும் போது அல்லாவோட குழந்தைகளா தான் முஸ்லீமா தான் பிறக்கிறாங்கன்னு அப்ப எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இஸ்லாத்தை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சப்பதான் வந்து டெய்லி நைட்டு பத்து மணிக்கு தமிழன் டிவியில அப்துல் அப்துல் மரைக்காரர் அவங்க பேசுவாங்க. அவங்க இஸ்லாத்தை பத்தி நிறைய விஷயம் சொல்லும் போது அப்பதான் நான் முத முதல்ல கேட்டேன், இஸ்லாத்துல வந்து எந்த இது காஸ்டே கிடையாது, பிரிவே கிடையாது. ஒரு பள்ளிவாசல போய் தொழுகும் போது கூட யாரு வந்தாலும் சரி இறைவன் முன்னாடி எல்லாருமே சமம். அங்க வந்து அப்துல் கலாம் நின்னாலும் சரி, எப்போ அவங்க வராங்களோ அவங்களுக்கான இடம் தான். இவங்க வந்து ரொம்ப பெரிய மனுஷங்க, அதனால அவங்க வந்து முன்னாடி நிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. எல்லாம் முன்னாடி எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்ற விஷயம் அங்க கேட்டப்ப எனக்கு ரொம்ப ஈர்த்துச்சு. சின்ன வயசுல இருந்து இந்த ஜோசியம் பாக்குறது எதுவுமே நம்ப மாட்டேன். வீட்டுல எல்லா விஷயத்துக்கும் கேள்வி கேட்பேன். ஒரு விஷயம் செய்யணும்னு சொல்றாங்கன்னா பெரியவங்க கிட்ட இதை ஏன் செய்யணும் அப்படின்ற கேள்வி கேட்பேன். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே கேள்வி கேட்டேன். எனக்கு இந்த விஷயம் வந்து இப்படிதான் இஸ்லாமா அப்படின்னு ஒவ்வொரு விஷயம் நான் கேட்டப்போ இது வட்டி வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் என்னை இஸ்லாத்துல இஸ்லாத்துல ரொம்ப ஈர்ப்பு கொண்டா கொண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டப்ப தான் பெண்களை எவ்வளவு தூரம் மதிக்கிறாங்க. அதே மாதிரி குரான்லேயே சொல்லியிருக்கு, பெண்களுக்கு வந்து மறு மறுமணம் செஞ்சு வைக்கணும், அவங்க கணவன் இழந்துட்டாங்கன்னா மறுமணம் செஞ்சு வைப்பாங்க அப்படின்னு சொன்னது கேட்டப்போ நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். எந்த ம எந்த மத எந்த மதத்துலையுமே நான் அதுக்கு முன்னாடி கேட்டது கிடையாது. பெண்களை இவ்வளவு தூரம் மதிக்கிறாங்க, பெண்களுக்கு கண்டிப்பா அவங்க கணவனை இழந்துட்டாங்கன்னா மறுமணம் செஞ்சு வைக்கணும்னு குரான்லேயே இருக்கு அப்படின்னு நான் அப்துல் மரைக்கார் அவங்க அந்த இதுல சொன்னப்போ எனக்கு உண்மையிலே ஆச்சரியமா இருந்துச்சு, பெண்களுக்கு இவ்வளவு மரியாதை கொடுக்கறதா அப்படின்னு சொல்லி. நான் சின்ன வயசுல மத்தவங்கட்டெல்லாம் கேள்வி கேட்பேன், புர்கா போடணுன்றது பெண்களை கட்டாயப்படுத்தி தான் போட வைக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அதுக்குள்ள எவ்வளவு சுதந்திரம் இருக்கு அப்படின்றத வந்து நான் அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். இப்படி இஸ்லாத்து ஒவ்வொரு விஷயம் நான் கேட்டேன். நான் முதல்ல இஸ்லாத்து மேலதான் வந்து அவ்வளவு ஈர்ப்பு வந்துச்சு. இப்படி இருக்கிற ஒரு மார்க்கத்துல இந்த மாதிரி மனுஷன் இப்படிதான் வாழணும் அப்படின்னு சொல்ற நெறிகள் படி வாழணும், இந்த மாதிரி ஒரு இதுல தான் மார்க்கத்துல இருக்கணும் அப்படின்னு முதல்ல நான் நினைச்சேன். அப்படி நினை நினைக்க ஆரம்பிச்சதுதான் என்னோட முதல் இது. ஆனா என்னால முதல்ல அல்லாஹ் தான் கடவுள்னு ஏத்துக்க முடியல. நான் கடவுளே அப்படின்னு கும்பிடுவேன். நான் இதை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நான் அல்லான்னு வந்துட்டு கும்பிடணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா எனக்கு அல்லான்னு சொல்லும் போது யாரோ ஒருத்தருக்குரிய பேர் அது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்னால் அல்லான்னு முதல்ல ப்ரே பண்ண முடியல. நான் இஸ்லாத்தை களிமா சொல்லலை, ஏத்துக்கல. ஆனா நான் செய்ய ஆரம்பிக்கணும். நான் வந்து முஸ்லிமா வந்துட்டு முஸ்லிமா நான் உணர்றேன், அதை இன்னொருத்தவங்ககிட்ட போய் சொல்றேன், நான் களிமா சொல்லிக்கிறேன், அதெல்லாம் செய்யலைனாலும் ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை தொழுகணும். நான் இதை வந்து இன்னொருத்தவங்ககிட்ட தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நான் என்னோட வாழ்க்கையில கடைபிடிக்க ஆரம்பிக்கணும். என்னை சுத்தி இருக்கிறவங்க எங்க அப்பா அம்மா இதெல்லாம் ஒத்துக்கலைனாலும் என் மனசுக்குள்ள நான் இப்படிலாம் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட ஆரம்பிச்சேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இஸ்லாத்துல சொல்லியிருக்கபடிலாம் வாழணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனா அப்படி ஆசைப்படும் போது என்னால் அல்லான்னு ப்ரே பண்ண முடியல. அப்ப நான் உண்மையிலே கடவுள்கிட்ட அழுதுருக்கேன், எனக்கு அது வரல கடவுளே, நான் கடவுளேன்னு தான் என்னால் ப்ரே பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி அழுதுருக்கேன். ஆனா மனசுக்குள்ள கொஞ்ச நாள் யோசிக்க யோசிக்க தான் எனக்கும் அல்லாக்கும் அந்த தூரம் இல்லை, அல்லான்னு கூப்பிடும்போது நான் கடவுளை நோக்கி தான் கும்பிடுறேன் அப்படின்னு எனக்குள்ளே நான் உணர ஆரம்பிச்சேன். நான் அதனால அல்லான்ற வார்த்தைக்கு வந்து அர்த்தம் என்ன அப்படின்னு கண் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப யோசிச்சேன். அரபிக்ல அல்லான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். நிறைய நெட்ல தான் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி படிப்பேன். அந்த மாதிரி நான் அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இஸ்லாத்தை தழுவு நான் உங்களோட வீடியோஸ் பார்க்கும்போது அப்போ விஜயலட்சுமி அப்படின்ற அவங்க வீடியோல சொல்லியிருந்தாங்க, அல்லான்றதுக்கு வேற எந்த பொருளுமே கிடையாது, இறைவன் அப்படின்றது தான் பொருள் அப்படின்னு. நான் இன்னும் குரான் நிறைய படிச்சதில்லை, இப்பதான் இஸ்லாத்தை தழுவி இருக்கேன். நான் இன்னும் நிறைய குரானை படிக்கணும், அதுபடி தான் நான் வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். அப்ப கேட்கும் போது கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது அல்லான்றது வெறும் இறைவன்ற வார்த்தை தான் அப்படின்றது. அதனால எனக்கு இப்போ எப்ப சொன்னாலும் அல்லான்றது இறைவன் மட்டும்தான். நான் கும்பிடும் போது அல்லாஹ் அப்படின்னு சொல்லி தான் வந்து டெய்லி வணங்குறேன். நான் இஸ்லாத்தை தழுவுன்னு நினைச்சப்போ என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் மூலமாக தான் நான் முதல்ல தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். எனக்கு வேற யாரும் முஸ்லிம்ஸில் ரொம்ப க்ளோஸ் யாரும் கிடையாது. நான் முதல்ல என்னோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு கிட்ட தான் சொன்னேன், இந்த மாதிரி நான் இஸ்லாத்தை தழுவணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. நான் அப்படி ஒரு முடிவு எடுக்கணுன்றதுக்கு என்னோட முதல் காரணம், நான் இதெல்லாம் வந்து இஸ்லாத்தை தழுவணும்னு யோசிச்சதுக்கு அப்புறமும் அதுக்கப்புறம் தான் நான் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் இஸ்லாத்தை பற்றி. ஆனால் நான் முத முதல்ல இஸ்லாத்தை கண்டிப்பாக தழுவணும் அப்படின்னு யோசிச்சப்போ என்னுடைய காரணம் என்னன்னா, நான் இவ்வளோ நாள் யோசிச்சு என்னோட தேடுதலுக்கு அப்புறம் இதுதான் சரி அப்படின்னு நான் புரிஞ்சு அல்லாஹ் தான் கடவுள் அப்படின்னு ஏற்றுக்கிட்ட என்னோட விஷயத்த வந்து என் பிள்ளைங்களுக்கு வந்து அது சரியா போகணும், என் பிள்ளைங்களுக்கு வந்து நான் அப்படி ஹிந்துவா இருந்துடக்கூடாது, அந்த தப்பை நான் செய்யக்கூடாது, கண்டிப்பா நான் இஸ்லாத்தை தழுவணும், என் பிள்ளைங்களுக்கு வந்து நான் சரியானதை காட்டணும், என் பிள்ளைங்க பிறக்கும் போதே இல்லை நீ இஸ்லாத்து படி தான் வாழணும், அல்லாஹ் தான் உன்னோட இறைவன் என் பிள்ளைங்களுக்கு காட்டணும் அப்படின்றது என் மனசுல ரொம்ப ஆழமா இருந்துச்சு. அதனால கண்டிப்பா எவ்வளவு நாள்னாலும் சரி கண்டிப்பா இஸ்லாத்துக்கு மாறணும்.
அப்பா அம்மாவை முக்கியமாக கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு யோசிச்சாலும் எவ்வளோ காலம்னாலும் சரி அப்பா அம்மாக்கு அதை பொறுமையாக புரிய வச்சாது கண்டிப்பாக இஸ்லாத்துக்கு மாறணும். எனக்கு நான் என்னுடைய பிள்ளைங்கள்னு வரதுக்கு முன்னாடி, நான் என் வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நான் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கை இருக்கணும், என் பிள்ளைங்களுக்கு அதை நான் சரியாக வழிகாட்டணும் அப்படின்றது எனக்கு ஆழமாக இருந்துச்சு. நான் கண்டிப்பாக இஸ்லாத்துக்கு மாறணும்னு அப்போ தான் யோசிச்சேன். அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்டு ஹெல்ப் மூலமாக தான் இஸ்லாத்துக்கு வந்தேன்.
يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان. يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل.